வெந்தய குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கடுகு, அது கூடவே ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கணும். ஆயில் என்ன அப்படின்னா, காலையில் பப்படம் சுட்டிருந்தேன், அதில் உள்ள ஆயில் தான். அப்புறமா ஒரு கையளவு பொடி உள்ளி, ஒரு 3 மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த மூணையும் ஒன்றாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குழம்பு வைக்கும்போது எப்படி போட்டாலும் அதனோட டேஸ்ட்டு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு தக்காளி பழம் அதையும் கட் பண்ணி எடுத்ததை சேர்த்தாச்சு. இது கொஞ்சம் வதங்கி வரவே இது கூட வந்து என்ன என்ன மசாலாலாம் போடணும் அப்படின்னா, ஒரு கா கரண்டி மஞ்சள் தூள், அப்புறமா ஒரு சின்ன ஸ்பூனுக்கு தான் ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், முக்கால் ஸ்பூன் மிளகாத்தூள், அவ்வளோதான். இது கொஞ்சம் வதங்கி அந்த பச்சை ஸ்மெல் போனதுமே தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாசனை சூப்பராக இருக்குது. இனி தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு அப்புறமா அதை கொஞ்சம் கொதிக்க வைக்கணும். குழம்பு கொதித்து வரும்போது அது கூடவே நான் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, இந்த குடம்புளி. இப்போ நார்மல் புளி யூஸ் பண்ணுறதில்ல, கிட்டத்தட்ட டேஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும். குடம்புளி தான், அது கொஞ்சமாக போட்டாலே போதும், அது ஆல்ரெடி நல்லாவே புளிக்கும். இனி இது கூடவே அரை காமுறி தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டது அதையும் சேர்த்தாச்சு. இனி இது கூடவே தேவையான அளவு கல்லுப்பு, பொடி உப்பு யூஸ் பண்ணுறதில்ல குழம்புக்கு மோஸ்ட்லி. ஓகே, நமக்கு தேவையான வெந்தய குழம்பு ரெடி. இன்றைக்கி லஞ்ச் என்ன அப்படின்னா வெந்தய குழம்பு தான். சோறு கூடவே வெந்தய குழம்பு. வெந்தய குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. அதுவும் மண்பானையில்.